வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு மதிய lunch combo என்ன செய்ய போகிறோம் பார்த்தோன்னாங்க, veg pulao, வெங்காய தயிர் பச்சடி, eraal milagu varuval, மத்தி மீன் ஃப்ரை, இது கூடவே சோறு, உடனடி தக்காளி ரசம், வாழைத்தண்டு கடலைப்பருப்பு பொரியல். இதுதாங்க இன்னைக்கு உண்டான lunch combo. இப்போ சோறு முன்னமே செய்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேங்க. சமையலுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேங்க. வாழைத்தண்டு பொரியலுக்கு கடலைப்பருப்பு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இது கூடவே வாழைத்தண்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பொரியல் செய்துக்கலாம். மத்தி மீன் ஃப்ரைக்குங்க மத்தி மீன் சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேன். மசாலா பொடி கலந்து வச்சுக்கலாங்க. eraal மிளகு வறுவலுக்குங்க அரை கிலோ பக்கம் இறால் சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேன். புலாவ் தாளிக்கிறதுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ தாளிக்க ரெண்டு ஏலக்காய், சிறுதுண்டு பிரியாணி இலை, சின்னதாக ஒரு சைஸ் பிரியாணி இலை எடுத்துருக்கேங்க. ஒரு அன்னாச்சி பூ, சிறுதுண்டு பட்டை, நாலஞ்சு கிராம்பு. நல்லா பொரியட்டும். பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இது கூடவே காரத்துக்கு மீடியமான காரம் போடுறதுனாலங்க புலாவுக்கு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாவும் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட காய்கறி சேர்த்திக்கலாம். ஒரு கேரட் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க, சின்ன சின்ன துண்டுகளாக. பத்து பீன்ஸு கிராஸ் கிராஸாக நறுக்கி வச்சுருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ காய்கறியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட அரை கைப்பிடி புதினாத்தலை, கால் கைப்பிடி மல்லித்தலை இதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ பத்து நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. இதை சேர்த்திக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி வச்சுக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. புலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ மத்தி மீன் வறுவலுக்குங்க அரை கிலோ பக்கம் மத்தி மீன் சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு.
இது கூட ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக எலுமிச்சை சாறு, இது கூடவே கொஞ்சமாக அரிசி தூள் சேர்த்திக்கலாங்க, அரிசி மாவு. இப்போ இதெல்லாம் ஒன்று சேர நல்லா மசாலாவில் கலந்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுடலாங்க. இப்போ மத்தி மீனுக்கு நல்லா மசாலாவெல்லாம் தடவி வச்சுருக்கேங்க. ஒரு முப்பது நிமிஷம் பக்கம் ஊறட்டுங்க. கடைசியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். வாழைத்தண்டு பொரியலுக்கு தாளித்து விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க கடலெண்ணெய் ஆயில் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியல் கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயம், மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே காரத்துக்கு பெரிய சைஸில் இருக்கிற ரெண்டு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட நறுக்கி வச்சிருக்கிற வாழைத்தண்டு சேர்த்திக்கலாம். இப்போ வாழைத்தண்டு கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். வாழைத்தண்டுக்கு வந்துங்க அதிகமாக தண்ணி இழுக்காது, அதனால பார்த்து அளவாக சேர்த்திக்கங்க. காய் வேகலைன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் சேர்த்திக்கிட்டா மறுபடியும் தண்ணி விட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டா சரியா இருக்கும். எடுத்த உடனே நிறைய தண்ணி விட்டுக்க வேண்டாம். வாழைத்தண்டு சீக்கிரமாகவும் வெந்துடும், அதிகமாக தண்ணி இழுக்காதுங்க. இப்போ சிம்பிளான உடனடி தக்காளி ரசத்துக்குங்க மிக்சி ஜாரில் தக்காளி சீரகம் மிளகெல்லாம் அரைச்சிக்கலாங்க. ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு, இது கூடவே சின்னதாக ஆறு ஏழு பூண்டு பல், சிறிதளவு கருவேப்பிலை, ரெண்டு பெரிய சைஸில் நாட்டு தக்காளி, இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், சிறிதளவு மஞ்சள் பொடி. விருப்பப்பட்டால் இதில் புளி கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. நான் இன்னைக்கு இதில் புளி சேர்க்கல. இப்போ இதை நல்லா தண்ணி சேர்க்காம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சிட்டேங்க, தாளித்து விட்டுக்கலாம். இப்போ ரசத்துக்கு தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இது கூடவே ரெண்டு வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, இது நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சு. இது கூட அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி விழுதை சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம்.
இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பத்தலை. பொடியாக நறுக்குனா மல்லித்தலை. நல்லா கொதிச்சு நுரகட்டி பொங்கி வரும்போது இறக்கி வச்சிடலாங்க. இப்போ ரசம் நல்லா கொதிச்சு நுரகட்டி பொங்கி வருதுங்க. இப்போ ஆஃப் செய்துக்கலாம். இப்போ வாழைத்தண்டு பொரியல் முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். இது கூட இப்போ வேக வச்ச கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு பத்தலைங்க, அதனால உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வாழைத்தண்டு பொரியல் தயாராகிடுச்சுங்க. இது கூட கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லித்தலை. இப்போ ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பொரியல் தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ புலாவுக்கு ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மெதுவாக உடையாத மாதிரி பார்த்து கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இதில் விருப்பப்பட்டால் கடைசியாக கொஞ்சமாக நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்தும் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ eraal milagu varuvalukku தேவையான பொருள் வறுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு. மிளகு அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாங்க. இப்போ வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துட்டேங்க. வேற ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். இப்போ வறுத்ததை ட்ரை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி செய்து எடுத்துக்கலாங்க. இப்போ eraal milagu varuval தாளிக்கங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க ஆயில் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. தாளிக்க நாலு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை இதை சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட ஒரு பெரிய சைஸில் நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா பொடி சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட சுத்தம் செய்து கழுவி வச்சிருக்க இறால் சேர்த்திக்கலாம். இது முந்நூற்றி ஐம்பது கிராம்லேருந்து நானூறு கிராம் பக்கம் வருங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. இது பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் வெந்துருங்க. கொஞ்சம் பெரிய இறாலாக இருக்கிறனால நீங்கள் கிட்டேருந்து பார்த்து வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது.
இது வறுவல் மாதிரி செய்யறதுனால அளவாக தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டால் கிரேவி குழம்பு மாதிரி ஆயிரும். இப்போ மத்தி மீன் மசாலா தடவி அரை மணி நேரம் பக்கம் ஆச்சுங்க. எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க, மீன் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மத்தி மீன் வந்துங்க எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறேன். நீங்கள் வேணால் எண்ணெய் அளவாக பயன்படுத்தணும்னு விருப்பப்பட்டால் தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கம் மத்தி மீனாக பொரிச்சு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுக்கணுங்க. மீன் ஒரு நாலஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா மொறுமொறுன்னு வெந்துருச்சுங்க. எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சுங்க. இறால் தொக்கு மாதிரி நான் செய்யறனாலங்க இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொடி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ eraal milagu varuval தயாராகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லித்தழை, இது கூடவே கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை, இதை சேர்த்து கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சிடலாங்க. இந்த மாதிரி செய்துக்கும் போதுங்க நம்ம சாதத்தில் வெறும் சாதத்து கூட சேர்த்து பரட்டி சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சைடிஷாக வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த சைடு ரெண்டு முட்டை வேக வச்சுருக்கேங்க. இப்போ இன்னைக்கு உண்டான மதிய lunch combo செய்து முடிச்சிட்டேங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். சோறு, eraal milagu varuval, மிக்ஸ்டு வெஜிடபிள் ஸ்வீட் கார்ன் சேர்த்த பாஸ்மதி ரைஸ் புலாவ், உடனடி தக்காளி ரசம், வெங்காய தயிர் பச்சடி, மத்தி மீன் ஃப்ரை, வாழைத்தண்டு கடலைப்பருப்பு பொரியல், வேக வச்ச முட்டை, காலையில் செய்த மிக்ஸ்டு வெஜிடபிள் எக் நூடுல்ஸ். இப்போ அருமையான சுவையில் மதிய lunch combo செய்து முடிச்சிட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.